கோடை காலம் வந்துருச்சு. நிறைய பேர் இளநீர் சாப்பிடுவீங்க. ஆனால் இந்த இளநீரை எப்பொழுது குடிக்க வேண்டும் என்பதில் ஒரு பிரச்சனை இருக்கிறது. போகிற போக்கில் எல்லாரும் காலையில் வெறும் வயிற்றுல இளநீர் குடித்தா நல்லது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இளநீர் என்பது மிக மிக அதிக சக்தி வாய்ந்த ஒரு உணவுப் பொருள். காலையில் பொதுவாக எழுந்தவுடன் இளநீர் குடிப்பதோ அல்லது திட உணவுப் பொருள்களை சாப்பிடுவதோ கூடாது. அதனால் இளநீர் குடிப்பதற்கென்று சில விதிமுறைகளை சித்தர்கள் வகுத்து வைத்திருக்கிறார்கள். இளநீரை பொதுவாக உணவு அருந்திய பின் 1 மணி நேரம் கழித்துத்தான் நாம் குடிக்க வேண்டும். அந்த இளநீரை மாலை 4 மணிக்குள் குடிப்பது நல்லது. அதன் பிறகு குடிப்பதால் ஏற்படக்கூடிய விளைவுகள் என்னவென்று சொன்னால், செரியாமை ஏற்படும், சளி அதிகமாகும். இவைகளை தவிர்ப்பதற்கு காலை 10 மணியிலிருந்து 4 மணிக்குள் இளநீர் குடிப்பது என்பது நல்லது. இந்த முறையை பயன்படுத்தினால் நம்முடைய உடல் உஷ்ணத்திலிருந்து பாதுகாக்கப்படுவதோடு மட்டுமல்லாமல் அந்த இளநீரால் எந்தவித பாதிப்பும் வராமல் தடுக்கப்படும். இதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம்.